வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் இபி காலனி மெயின் ரோட்டு மேலே பெருமாள் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது வீடுகளாக உங்களுக்காக வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கித்தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோனு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், ஃப்ரீயாகவே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம அருவித்திருக்கூர் பைபாஸ் ரோட்லேருந்து இபி காலனி உள்ளே வந்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்டு மேலே பெருமாள் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் தார் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து இது தெற்கு பார்த்த திசையில் சூப்பராக ஆயிரம் சதுரடி இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து ஆயிரத்தி அறுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு பெட்ரூமில் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு, ஃபால் சீலிங் டிசைனோட செம்மையாக இந்த வீட்டை வந்து நல்லா வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் ரெண்டு வீடு, ரெண்டில் ஒன்று சேலாகி குடி வந்துட்டாங்க, பால் காய்ச்சி குடி வந்துட்டாங்க. இப்போ ஒரு வீடு மட்டும், இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. தெற்கு பார்த்த திசையில் தார் ரோட்டு மேலே சூப்பராக மூணு பெட்ரூமில் கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூமில் அட்டகாசமாக கட்டியிருக்காங்க பால்கனி வியூவோட. இப்போ வாங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஒரு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் ஒரு நல்ல பெரிய ஹாலு. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா டிவி ஷோகேஸு கன்னி மூலையில் பூஜை ரூமும் டிவி ஷோகேஸும் ஒரு அப்படியே ஃபுல்லாகவே ஒரு வால் ஃபுல்லாக சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கார்னர் சோஃபா போட்டு ஆப்போசிட்டில் கார்னர் சோஃபா போடலாம், அந்தளவுக்கு இடம் ஸ்பேசியஸாக இருக்கும். முழுக்க முழுக்க இந்த வீட்டுக்கு வந்து கீழே பேஸ்மெண்ட் லெவலேருந்து இப்போ வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் ஃபோட்டோவாக இருக்குது. எல்லா மெட்டீரியல்ஸுமே உங்களுக்கு வந்து பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டை வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கஸ்டமர் சாய்ஸில் தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. அந்தளவுக்கு வீடு வந்து நல்லா வேல்யூபிளாக இருக்கும். நல்லா ஸ்பேசியஸாக கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா வார்ட்ரூஃபில் முழுக்க முழுக்க மாடல் கிச்சனாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்துடும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸ்லேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாமே டெக்ஸ்டர் பெயிண்ட்டு நல்லா அருமையாக அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே செம லுக்காக இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து சைஸில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட சூப்பராக நல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பிராண்டடாக இருக்கும். ஹால் நல்லா பெரிய ஹால், நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற சைஸில் தான் டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
வுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. டோருமே நல்லா மெயின் டோர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைனே செம்மையாக பண்ணியிருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூப்ளெக்ஸ் மாடல் இந்த வீடு வரும். ஹால்லேருந்து படி போகிறதுனால ஸ்டெப்ஸ் ஏறணும் அப்படின்னா கிரிப்பான டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஏறினாலும் வழுக்காத அளவுக்கு கிரிப்பான டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். அதே மாதிரி எஸ்எஸ்டியில் தான் ஃபுல்லாகவே கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ்டியில் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூமு, கீழே ஒன்று, மேலே வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மேலே ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும், கபோர்டு ஒர்க்கோட வந்துடும், ட்ரெஸ்ஸிங் டேபிளோடு வந்துடும். இது வந்து ரெண்டாவது பெட்ரூமு. இதுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. வாஷ் பேசினோட எல்லாமே ஒரு தரமான பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்க போகிறது மூணாவது பெட்ரூமு. அந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி வியூவோட சூப்பராக இருக்கும். இது வந்து மூணாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூமு, மூணுக்குமே வெஸ்டர்ன், மூணுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். காமனாக வெளியில் வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த ப இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா பால்கனி வியூவோட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கிறது பால்கனி வியூ. இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா கிளாஸ் ஒர்க்லாம் பார்த்து செம்மையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். வீடுகள் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே பெருமாள் நகர் அப்படிங்கிற ஏரியா ஃபுல்லாகவே சுற்றி வீடுகளாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு பின்னாடி சைடில் எல்லாமே வீடுகளாக இருக்கும். தார் ரோட்டு மேலே இருக்கும். செம்மையாக இருக்கும். இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு விஐபி ஏரியா. தண்ணி பிரச்சனை இந்த வீட்டுக்கு கிடையாது. போர் வந்து வெறும் முந்நூற்றி எழுபது அடி தான் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே போட முடியல. தண்ணி சூப்பராக இருக்குது. இந்த ஏரியா தண்ணி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மேலே எல்லாம் கூலிங் டைல்ஸ் போட்டு செம்மையாக சூப்பராக நல்லா அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.